Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தேவைப்படுற என்டர்டெய்னிங்கான யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையவே நம்மளோட ஷோல இருக்கு. என்னென்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோக கலை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான ஒரு கலைங்க. பாடிக்கும் மனசுக்கும் ஒரு சேர ரிலாக்ஸேஷன் கொடுத்து நம்மளை அந்த அளவுக்கு காமாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த யோக கலையை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆசனங்கள் ஃபார் வெரிகோஸ் வெயின்ஸ். வெரிகோஸ் வெயின்ஸ்னா அப்படின்னான்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, கால்கள் வந்து ரொம்ப நேரம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்பாங்க, இல்லை பெண்களும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. நிறைய கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்பாங்க. அந்த மாதிரி நிற்கிற மாதிரி இருக்க வேலைகள் செய்யும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஏஜ் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த நரம்புகள் வந்து ஃபுல்லாகவே அப்படியே வந்து சுருண்டுரும். அது மெயினாக எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்கள் பின்பகுதியில் வந்து இருக்கும். இந்த காஃப் மசில்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து இப்படி சுருண்டுரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக வந்து போகல, அந்த வெயின்ஸ்குள்ளே வந்து கரெக்டாக வந்து அந்த பிளட் ஃப்ளோ வந்து போகலை, தடைப்பட்டிருக்குது, இடையூறாக இருக்கிறதுனால வந்து அது வந்து அப்படியே சுருண்டுரும். தடைப்பட்டிருக்கிறதுனால அடைச்சிருக்கிறதுனால என்ன ஆகும், அதோட வீன்ஸ் வந்து என்ன ஆகும், அப்படியே விரிஞ்சிரும், கொஞ்சம் வந்து பல்ஸ் மாதிரி ஆகிடும், அது அப்படியே வீங்குற மாதிரி ஆகிடும். அதனால அது அப்படியே வந்து சுருண்டிக்கும். இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது வந்து இன்னும் நிற்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த இடத்துல வந்து அந்த சுருண்டு இருக்க இடத்துல வந்து ரொம்ப பெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வந்து அதை தவிர்க்கிறதுக்காக வந்து நம்ம இந்த ஆசனங்கள்லாம் வந்து பண்ண போகிறோம். என்னென்ன ஆசனங்கள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றுன்னா அப்படியே பார்த்துட்டே வரலாம். முதல் ஆசனம், கால்களை தண்டாசனால நீட்டிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதல் ஆசனம் நவாசனா, சென்டர் பொசிஷன். இப்போ கால்களை எடுத்து இப்படி வந்து ஃபர்ஸ்ட் வைக்க போறோம். ரெண்டு காலுமே வந்து முட்டியும் சேர்ந்து வச்சிருக்கணும். ரெண்டு கால் பாதமும் வந்து சேர்ந்து வைக்கணும். வச்சுட்டு கால்களை வந்து முன்னோக்கி இப்படி வந்து இப்படி தள்ள போறோம். இதுல இருக்கலாம். கைகள் ரெண்டு இப்படி எடுத்துடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த மாதிரி காலை வந்து முழுசா நீட்ட முடியல, அதுக்கப்புறம் கையும் எடுக்க முடியலன்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் இப்படிவே பண்ணிக்கலாம். கால் இப்படி தூக்கிட்டு இப்படி வச்சுக்கலாம். ரெண்டு காலையும் சேர்த்து வச்சு இப்படி வச்சுட்டு கைகளையும் வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் செய்ய செய்ய வந்து இந்த கையை மட்டும் எடுத்து இப்படி வச்சிருங்க. இதுலேயே வந்து அவர் நிற்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போக போக கால்களை வந்து நீட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாவாசனா தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நாவாசனா பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வயிறு வந்து நல்லாவே அதிர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த தொடை பகுதியிலுமே வந்து நல்லா அதிர்வு கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு நல்லா இந்த தொப்பைகள் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு நல்லா சரியாயிடும். அதே நேரத்தில் நமக்கு இப்போ இந்த வெரிகோஸ் வெயின்ஸில் வந்து காலுக்கு வந்துமே ரொம்ப நல்லது. கால்களை நம்ம நல்லா நீட்டி வச்சு அதுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே போகும். அதுக்காக வந்து நம்ம இந்த ஆசனா பண்ணுறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பச்சி மோட்டாசனா பண்ண போகிறோம். கால்கள் இப்படி நீட்டியே இருக்கட்டும். நீட்டி இருந்ததுலேருந்து கைகள் வந்து மேலே தூக்க போகிறோம். மூச்சு இழுத்துட்டு கை கீழே வரும்போது மூச்சை விடுறோம். இது முழுமையாக வந்து கை வந்து இந்த எல்போ அப்படி கீழே வச்சு பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கை கூட இப்படி நீட்டி வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது இது பிடிச்சிட்டு இந்த பெருவிரலை பிடிச்சிட்டு நல்லா மாறு பகுதி நல்லா இப்படி நீட்டணும். உங்களோட ஸ்பைனை முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு ஒரு சின்ன ஜர்க் கொடுத்துட்டு அப்படியே இப்படி கீழே வரணும். எடுத்த உடனே வந்து உங்கள் தலையை வந்து கீழே வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா உங்கள் முதுகு வந்து நல்லா இப்படி வளைஞ்சிருக்கும். அதுக்காக நம்ம என்ன சொல்றோம்னா முதுகு தண்டை நல்லா இப்படி நேராக வச்சுட்டு உங்கள் மார்பு பகுதி கொஞ்சம் நீட்டிட்டு உங்கள் மார்பு பகுதி இப்படி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தலையை வந்து இப்படி கீழே வைங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்தும் போது தலையை தூக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா இப்படி நிமிர்ந்துட்டு வந்துடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பச்சி மோட்டாசனா. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வைங்க. கை இப்படி வைக்க முடியலன்னா இப்படி பிடிச்சிட்டு, இப்படியும் ஃபுல்லாகவும் குனிய முடியல இவ்வளவுதான் வருதுன்னா இப்படியும் வச்சுட்டும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முயற்சி செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கீழே வரும். ஆக்சுவலாக எப்படி வரணும்னா உங்கள் மார்பு பகுதி வந்து ஃபுல்லாக வந்து தொடை மேலே அப்படி படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி வந்தால் தான் உங்களுக்கு வயிறு நல்லா அழுந்தும். அதே நேரத்தில் கால் வந்து நல்லா நீண்டு வரும். பண்ணும்போது அப்படி கால் இப்படி தூக்கி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெச் வந்து கிடைக்காது. நம்ம வெரிகோஸ் வெயின்ஸுக்கு வந்து நம்ம காலுக்கு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் போகணும். அதுக்காக நல்லா இப்படி வைக்கிறோம். இந்த காலை வந்து நம்ம முன்னோக்கி இப்படி வச்சிருந்தோம்னா இந்த முட்டி வந்து கீழே படிஞ்சிரும். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதனால தான் வந்து நம்ம பெருவிரல வந்து இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சி இப்படி நல்லா இப்படி நீட்டி வந்து இப்படி வைக்கிறோம். அப்போ இங்கே தூக்காது. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
வெரிகோஸ் வெயின்ஸ்க்காக வந்து நம்ம ஆசனங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து நாவாசனா பார்த்துட்டு இருந்தோம். நாவாசனால பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே இப்படி நீண்டு வரும். நம்ம இந்த வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு வந்து கால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுறது, இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச், இந்த காஃப் மசில் ஸ்ட்ரெச், இதெல்லாம் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து அந்த நம்ம சுருண்டு இருக்கிற அந்த வெயின்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு சரியாகும். பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே போகும். அந்த நாவாசனால அந்த மாதிரி பண்ணலாம். சப்போஸ் இந்த மாதிரி பேலன்ஸ் கிடைக்க முடியலன்னா ஒன்று உங்களுக்கு சொல்லியிருப்பேன், காலை மடக்கிட்டு பண்ணுற மாதிரி இருக்கலாம். அப்படியும் செஞ்சும் எனக்கு வரலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வால் சப்போர்ட் எடுத்துட்டும் நீங்கள் பண்ணலாம். வாலில் வந்து காலை வந்து நீங்கள் பாதத்தை வச்சுட்டு நீங்கள் கைகள் வந்து நீட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் வால் சப்போர்ட்டில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தனியாக வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறமேட்டு அடுத்த ஆசனம் வந்து நம்ம பச்சை மோட்டை ஆசனம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் வந்து கால்கள் நல்லா நீண்டிட்டு வர்றதுனால வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே போகும். அது பண்ணும் போது உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்போம். அது கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக அந்த கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும், ஒரு சின்ன சின்ன டிப்பு தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கவனிச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆசனம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு முழுமையடைஞ்சிரும். இந்த ஆசனங்களை வந்து நீங்கள் நிறைய டைம் வந்து செய்யணும். செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து இதாகும். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு அதுக்கப்புறம் பலன் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. தொடர்ந்து வாரத்தில் 5 நாளாவது கண்டிப்பாக வந்து செஞ்சுட்டு நீங்கள் தொடர்ந்து மாதக்கணக்கில் நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து ரிசல்ட் வந்துடும். நம்ம ஹாஸ்பிட்டல் கைமா வந்து நம்ம வந்து சுற்றுறதுக்கு வந்து அவசியம் இல்லை. முன்னாடி இது அப்படியே வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆசனங்கள்லாம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் இங்கிலீஷ்ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படின்னு ஆசைகளோடையும் கனவுகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் ரொம்பவே ஈஸியான டாபிக்ஸ் எல்லாம் எடுத்து இந்த செக்மெண்ட்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் இதை பயன்படுத்தி எளிமையான முறையில எப்படி வாக்கியங்களை அன்றாடம் பேசக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய, உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வாக்கியங்களை எப்படி ஆங்கிலத்திலே அமைப்பது என்று தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். Has and have பாடியிருக்கிறாள், பேசியிருக்கிறாள், வந்திருக்கிறாள், போயிருக்கிறாள், இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இதுதான் வந்து பிரசன்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது. வினை முற்று, நிகழ்கால வினை முற்று அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். அவள் பாடியிருக்கிறாள், மேடையில் பாடியிருக்கிறாள் வச்சுக்கலாமா? அப்படி மேடையில், அவள் மேடையில் பாடி இருக்கிறாள். எப்படி நீங்க இதை இங்கிலீஷ்ல பேசுவீங்க? நிறைய பாடியிருக்காப்பா, நிறைய மேடைகள்ல அவ பாடியிருக்கா, பார்த்தா அப்படி தெரியலையே அப்படிம்பீங்க. ஆனா அதை இன்னொருத்தர் சொல்றாரு, அவங்களா, அவங்க நிறைய மேடைகள்ல பாடியிருக்காங்க. அவள் மேடையில் பாடியிருக்கிறாள். She has, she வந்தா has வரும். பாடி இருக்கிறாள். பாடுதல், பாடுதலுக்கு என்ன இங்கிலீஷ்ல? சிங். பாஸ்ட் டென்ஸ் என்ன? சாங். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? Sing, sang, sung. Sing, sang, sung. Sing, sang, sung. She has sung. She has sung. அவள் பாடியிருக்கிறாள். எங்க பாடியிருக்கிறாள்? மேடையில். She has sung மேடையில். இல், இல்லுக்கு என்ன இங்கிலீஷ்ல? இன். மேடையில், இல், மேடையில். She has sung in எங்க? மேடையில். ஸ்டேஜஸ், மேடையில், மேடைகளில், மேடைகளில். She has sung in stages. அவள் மேடைகளில் பாடி இருக்கிறாள். She has sung in stages. நிறைய மேடைகளில் பாடி இருக்கிறாள். அதை எப்படி சொல்லுவீங்க? She has sung in, நிறைய அப்படிங்கிறதுக்கு என்ன? மெனி. ஒரு மெனி போடுங்க.
She has sung in many stages. She has sung in many stages. அவள் நிறைய மேடைகளில் பாடியிருக்கிறாள். அவள் நிறைய மேடைகளில் பேசியிருக்கிறாள். அதை எப்படி சொல்லுவீங்க? She has, பேசுறதுக்கு என்ன? Speak, speak, spoke, spoken. Sing, sang, sung. Speak, spoke, spoken. அவள் நிறைய மேடைகளில் பாடியிருக்கிறாள். She has sung in many stages. அவள் நிறைய மேடைகளில் பேசி இருக்கிறாள். அதை எப்படி சொல்லுவீங்க? She has spoken in many stages. She has spoken in many stages. நிறைய மேடைகளில் அவள் பேசி இருக்கிறாள். Spoken. She has spoken in many stages. அவள் நிறைய மொழிகளை பேசி இருக்கிறாள். நிறைய மொழிகளை பேசி இருக்கிறாள். எப்படி சொல்லுவீங்க? மொழிகளை, மொழிகளை, நிறைய மொழிகளை பேசி இருக்கிறாள். திங்க் பண்ணி வைங்க, நோட் பண்ணி வைங்க. We will see in the next session.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. therinthu kolvom டாபிக்ல இருக்கிற மாதிரியே நம்மளோட செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா அட நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இவ்வளோ இருக்கா அப்படின்னு மலைக்கக்கூடிய அளவுக்கு டெய்லி ஒவ்வொரு விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அலாரம் கிளாக் யார் வீட்டில தான் இல்ல, எல்லார் வீட்லயுமே இந்த அலாரம் கிளாக்கை யூஸ் பண்ண தான் செய்யறோம். கடிகாரம் அப்படின்னும் போது எல்லாரும் எழுப்புறதுக்கும் இப்ப கடிகாரங்கள் பயன்படுத்தப்படுது. ஆனா இப்ப கடிகாரமா தனியா யூஸ் பண்ணாம எல்லாமே நம்மளுடைய ஸ்மார்ட் போன்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் முதல் முதல்ல இந்த கடிகாரத்தை கண்டுபிடிச்சதோ 1787ல லிவி ஹான்சன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்வென்டர் தான் இந்த அலாரம் கிளாக்கை கண்டுபிடிச்சாங்க. ஆனா இந்த அலாரம் கிளாக் காலையில 4 மணிக்கு மட்டும்தான் அலாம் அடிக்குமா. அதனால இதை அட்ஜஸ்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக பிரெஞ்சு இன்வென்டர் ஒரு 60 வருஷம் கஷ்டப்பட்டு தான் அட்ஜஸ்டபிளா மாத்தி இருந்திருக்காங்க. இப்ப நாம எல்லாருமே ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்டபிளா வாழ்றோம் இல்லையா? ஒரு மேகம் இருக்கு இல்லையா, அந்த மேகத்தோடைய வெயிட் ஒரு பவுண்டுக்கு மேல வரும் அப்படின்னு சொல்றாங்க. யாராவது மேகத்தை தூக்கி பார்ப்பாங்களா அப்படின்ற தைரியத்துல சொன்னாங்களா அப்படின்லாம் யோசிக்காதீங்க.
நிஜமாவே அது கிளவுட்ல பறந்துட்டு இருந்தாலும் அது 1 பவுண்ட் இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் தான். ஆக்டோபஸ் எல்லாத்துக்குமே 3 இதயங்கள் இருக்கு. அந்த ஒரு விஷயம் நம்ம முன்னாடியே பார்த்திருந்தாலும் வியர்டான ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இதை சொல்லி தானே ஆகணும். பிரிட்டனுக்கும் ஜன்சிபாருக்கும் இடையே நடந்த ஒரு வார் இருக்கு இல்லையா, இதுதான் இருக்கிறதுலே வேர்ல்டுலேயே ஷார்டஸ்ட் வார் அப்படின்னு சொல்றாங்க. 38 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த வார் முடிஞ்சு போச்சு. என்னதான் தண்ணியிலேயே குதூகலமா குதிச்சு விளையாடிட்டு இருந்தா ஹிப்போபொட்டமஸா இருந்தாலும் அதுக்கு ஸ்விம் பண்ணவே தெரியாது. அப்புறம் ஏன்ப்பா தண்ணிக்கு போது உடம்பு கொஞ்சம் குளுமை தேவைப்படும் இல்லையா? இந்த உலகத்திலேயே ரொம்ப ஓல்டஸ்ட் ரெசிபி அப்படின்னு சொல்லும் போது இப்போ வரைக்கும் அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுல பியர் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். மதுபானமா அதை நம்ம பார்க்கறது தனிப்பட்ட முறையில இருந்தாலும் அதுவும் அந்த காலத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரெசிபி தானே அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வேர்ல்ட்ஸ் ஓல்டஸ்ட் ரெசிபியா இந்த பியர் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லைங்க, வைனுமே அதே மாதிரி தான். வைன்லாம் பீரை விட ரொம்ப பழமையானது. இந்த வேர்ல்டுலயே இருக்கிறதுலே ரொம்ப பழமையான பேண்ட் பாத்தீங்கன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஒரு பேண்டா. அதை கண்டுபிடிச்சதே ஒரு பெரிய கண்டுபிடிப்பு தான். ஆனா அது 3000 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணிருக்காங்கன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தான் நம்ம வந்து இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் 22ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் 22 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த ஒரு குணச்சித்திர நடிகராகவும் மிகச்சிறந்த கதாசிரியராகவும் இயக்குனராகவும் விளங்கிய இயக்குனர் விசு அவர்களுடைய நினைவு தினம். 2020ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 1977ஆம் ஆண்டு பட்டின பிரவேசம்ங்கிற படத்தின் மூலமாக கதாசிரியராக அறிமுகமானவர் தான் விசு அவர்கள். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழலை பட்டாளம், அவன் அவள் அது போன்ற பல படங்களுக்கு வந்து அவர் கதாசிரியராக இருந்தார். அதே மாதிரி தில்லுமுள்ளு படம், குடும்பம் ஒரு கதம்பம், மிஸ்டர் பாரத் போன்ற படங்களிலும் வந்து இவர் கதாசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். இவர் கண்மணி பூங்கா என்ற படத்தின் மூலமாக தான் வந்து இவர் இயக்குனராக அறிமுகமாகிறார். அதன் பிறகு வந்து திருமதி ஒரு வெகுமதி, சம்சாரம் ஒரு மின்சாரம், மணல் கயிறு போன்ற பல படங்களை வந்து அவர் இயக்குகிறாருங்க. இவருக்கு அந்த சம்சாரம் அது மின்சாரம் படம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏவிஎம் சரவணன் அவர்களிடம் வந்து இவர் அடிக்கடி சென்று வந்து எனக்கு ஒரு பட வாய்ப்பு தாருங்கள் என்று சொல்லுவாராம். அப்போ வந்து ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொல்லுவாராம், நீங்கள் வந்து அங்கங்கே 2-3 படங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அப்போ சமயத்தில் நான் உங்களுக்கு பட வாய்ப்பை தரேன்னு சொல்லி சொன்னாராம். ஒரு மாதம் கழித்து வந்து அவர் வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களை சந்தித்து, இப்போ நீங்கள் சொன்ன சூழ்நிலையில் நான் இருக்கேன், எனக்கு படம் இயக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தருவீங்களா அப்படின்னு சொல்லி விசு அவர்கள் கேட்க, சரி ஒரு கதையை தயார் பண்ணிட்டு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணார், உறவுக்கு கை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நாடக கதையை வந்து அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த கதையை வந்து அவர் சொல்கிறாரு.
அப்போ ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து அந்த கதையில் வந்து சில மாற்றங்களை சொல்கிறாரு. இந்த ஒரு குடும்ப கதை, நல்ல கதை, இதில் வந்து ஒரு வேலைக்காரி கதாபாத்திரத்தை வந்து உருவாக்குங்க, அந்த கதாபாத்திரத்தை நல்ல நகைச்சுவையாக ஒரு வெயிட்டாக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதன் பிறகு ஒரு வாரம் கழித்து அந்த முழு கதையும் தயார் செய்து கொண்டு அவர் போய் சொல்கிறாராங்க. அப்போ அந்த ஒவ்வொரு கதாபாத்திரமும் வந்து மிகச்சிறந்த அவர்களை வந்து அது அமைந்ததுங்க. அப்போ அந்த வேலைக்காரி கதாபாத்திரத்துக்கு வந்து மனோரமா அவர்களை நீங்கள் நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி ஏவிஎம் சரவணன் அவர்கள் சொன்னாராம். அதன் பிறகு இதுக்கு உனக்கு எவ்வளவு தேவை அப்படின்னாராம். ஒரு 15 லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்து முடிச்சிடலான்னு சொல்லும்போது மிக மிக சிக்கனமாக அந்த படத்தை வந்து அவர் எடுத்தாராங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஒரே ஒரு வீட்டு செட்டு மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த வீட்டு செட்டையும் அந்த பணத்திலேயே வந்து அதை அவர் வந்து பயன்படுத்தினாராங்க. அப்படி வந்து மிக ஒரு குறுகிய பட்ஜெட்டில், மிக சிறிய பட்ஜெட்டில் ஒரு தரமான ஒரு குடும்ப கதையை வந்து சம்சாரம் அது மின்சாரங்கிற படத்தின் மூலமாக இயக்குனர் விஸ்வ அவர்கள் வந்து எடுத்தாருங்க. அந்த படத்தில் தான் அவர் ஒரு நடிகராகவும் வந்து ஒரு அறிமுகமும் ஆனாருங்க. அதன் பிறகு அந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து நிறைய பேர் வந்து அந்த படத்தை ஆரம்ப காலத்தில் வாங்கலைங்க. அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப ஆர்வமாக அந்த படத்தை வந்து எல்லாரும் வாங்க ஆரம்பித்தாங்களாம். மிகப்பெரிய லாபத்தை ஈட்டி கொடுத்த படம், குறைந்த முதலீட்டில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த சம்சாரம் அது மின்சாரம் படம் வந்து அமைஞ்சது. அதில் அவர் சொல்கிற மாதிரி டே அடி கோதாவரி கோதாவரிங்கிற அந்த ஒவ்வொரு டைமும் கூப்பக்கூடிய அந்த காட்சிகள், சிதம்பரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக அமைந்தது என்று சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதன் பிறகு வந்து நிறைய படங்களில் வந்து அவர் குணச்சித்திர கதாபாத்திரம் நடித்தார். மன்னன் படம், அலெக்ஸ் பாண்டியன் படம் போன்ற பல படங்களில் வந்து அவர் வந்து குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்தார். அருணாச்சலம் படத்திலையும் வந்து குணச்சித்திர கதாபாத்திரத்தில் வந்து நடித்திருப்பார். இப்படி வந்து ஒரு கதாசிரியராகவும் இயக்குனராகவும் இருந்த விசு அவர்கள் வந்து மிகப்பெரிய இயக்குனர் சிகரமான பாலச்சந்தர் அவர்களிடத்தை வந்து உதவி இயக்குனராக பணிபுரிந்தவர் விசு அவர்கள்ங்க. அது மட்டுமல்ல, தொலைக்காட்சிகளில் வந்து மக்கள் அரங்கம், அரட்டை அரங்கம் பகுதிகளில் மிகப்பெரிய ஒரு பணியை வந்து சமுதாய பணியை அவர் ஆற்றினார். 1992ஆம் ஆண்டு நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து ஒரு சமூக படத்தை எடுத்தார். அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு தேசிய விருதை வந்து பெற்றுக் கொடுத்ததுங்க. இப்படி புகழ்பெற்ற கதாசிரியராகவும் நடிகராகவும் இயக்குனராகவும் இருந்த விசு அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் 22ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த ஒவ்வொரு செக்மெண்ட்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.